Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வச்சு தான் ஒரு கூட்டு வந்து தேங்காய், உள்ளி, மிளகா எல்லாமே அரைச்சி போட்டு தான் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவரைக்காயில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து சத்து இருக்குது. இதில் மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்த சிவப்பணுக்கள் வந்து அதிகமாகிறதுக்கும் அவரைக்காய் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்கனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதய நோய் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. அந்த இதயத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காயை வந்து நம்ம வந்து உரித்து எடுத்துடலாம். கையை வச்சும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய அந்த நார் மாதிரி இருக்கும், அதை மட்டும் லைட்டாக வந்து பிச்சு எடுத்துடலாம். பச்சிட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு 5லேருந்து ஒரு 6 அளவுக்கு எடுத்துகிட்டு அப்படியே மொத்தமாக வச்சு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்படி கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய் வந்து எடுத்துருக்கு. லைட்டாக வந்து கழுவி எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து பொரிஞ்சாச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெட்டி கழுவி வச்சுருந்த அந்த அவரைக்காயை வந்து இதில் வந்து போட்டுடலாம். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, அதில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம். 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப வெந்துச்சுன்னா கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். அப்போ அதோட டேஸ்ட்டும் வந்து போயிடும், நல்லா இருக்காது. அதனால தான் இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 சின்ன உள்ளி, ஒரு 3லேருந்து 4 பல் பூண்டு, அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம். உங்களுக்கு வந்து ஜீரகம் இல்லாட்டி பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். அது கூடவே 3 மிளகா. மிளகா வந்து இன்னும் உரைப்பு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒன்று கூட ஆட் பண்ணிக்கிடலாம். இது வந்து ஓரளவுக்கு மீடியமான உரைப்பாக இருக்கும். இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுக்கக்கூடாது. அப்படின்னா அந்த கூட்டோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்படி அரைச்சா தான் அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து காயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. காய் வந்து நல்லா வந்து வெந்துட்டு அந்த தண்ணியிலே வந்து வெந்துட்டு இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். எப்போவுமே காய் வந்து வெந்ததுக்கு அப்புறம் உப்பு போடுங்க. அப்போ தான் உப்பு வந்து நல்லா பிடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம போட்டால் காயும் வேகாது, அதுக்காக தான். இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் மசாலா வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு அந்த காயில் வந்து அந்த தேங்காய் மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும், அதுக்காக தான். இப்போ இதில் வந்து லைட்டாக வந்து புளி ஊற்றிக்கிடுங்க. இது வந்து இந்த கூட்டு வந்து எங்கள் அம்மா தான் வச்சாங்க. இது எங்கள் அம்மா வந்து வைக்கும்போது எப்போவுமே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வைக்கும்போதும் அதே மாதிரி தான் லைட்டாக வந்து புளி ஊற்றிக்கிடுவாங்க. அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு தெரியாது, ஆனால் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காயில் பார்த்திங்கன்னா நிறையா சத்து இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து கூட்டு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.